வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் ஒருவராக வலம் வருபவர் தளபதி விஜய். இவரது நடிப்பில் கோட் என்ற திரைப்படம் வெளியாக உள்ளது. வெங்கட் பிரபு இயக்கத்திலும் ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிப்பிலும் உருவாகியுள்ள இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். மேலும் ஸ்னேகா, பிரசாந்த், பிரபுதேவா, மீனாட்சி சௌத்ரி போன்ற பல பிரபலங்கள் இணைந்து நடித்துள்ளனர். செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாக போகும் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புகள் எக்கச்சக்கமாக இருந்து வருகிறது. இந்த படத்தின் ட்ரெய்லர் இன்று வெளியாகும் என்ற அறிவிப்பை படக்குழு வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில இந்த படத்தின் இயக்குநர் வெங்கட் பிரபு சுவாரஸ்யமான தகவல் ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் மங்காத்தா படத்தை இயக்கும் போது அஜித் அடுத்ததாக விஜயை வைத்து படம் பண்ணு நல்லா இருக்கும் என்று சொன்னார். கோட் படத்தை இயக்குவது குறித்து சொல்லும் போது சூப்பர் மற்றும் மங்காத்தாவை போல் நூறு மடங்கு இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளாராம். எவ்வளவு பெரிய மனசு இருந்தால் இது போன்ற வார்த்தை வரும் என்று வெங்கட் பிரபு நிகழ்ச்சியாக கூறியிருக்கிறார். வெங்கட் பிரபு சொன்ன இந்த தகவல் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. யாரெல்லாம் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன? சரி, நீங்க அஜித் ஃபேனா விஜய் ஃபேனா எல்லாரும் கேட்குற மாதிரி கேட்குறேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.